அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போது தரம் மூன்று சைவநெறி தொடர்பான சில விடயங்களை பார்ப்போம். எனது பார்ப்போம். எனது பெயர் ஜே அக்ஷயா. திருக்கோணேஸ்வரத்தில் வீற்றிருக்கும் இறைவி யார்? மாதுமை. நரகாசுரனை அழித்தவர் யார்? கிருஷ்ண பகவான். நரகாசுரன் அழிந்த தினத்தில் கொண்டாடப்படும் பண்டிகை எது? தீபாவளி. திருமுறைகளை தொகுத்தவர் யார்? நம்பியாண்டார் நம்பி. திருவிளக்கிடும் திருப்பணியை புரிந்து திருவருள் பெற்ற நாயனார் நமிநந்தி அடிகள். இல்லக விளக்கது பாடியவர் யார்? திருநாவுக்கரசு நாயனார். உலகுக்கு ஒளி ஊட்டுவது எது? சூரியன். விளக்குகள் எதனை போற்றுகின்றன? புற இருளை. பசியால் அழுத குழந்தைக்காக இறைவன் எதனை அளித்தார்? திருப்பாற்கடலை. சிவபெருமானின் சக்தியார்? உமாதேவியார். முழுமுதற் கடவுள் யார்? சிவன். உலக மாதா யார்? உமாதேவியார். இறைவனை தோழனாக கருதி வழிபட்டவர் யார்? சுந்தரமூர்த்தி நாயனார். முதல் வணக்கத்துக்குரியவர் யார்? பிள்ளையார். சுந்தரர் யாரை திருமணம் செய்தார்? பரவையாரை. செங்கட்டிகள் பொன்கட்டிகளாக மாறிய போது சுந்தரர் பாடிய பதிகம் எது? தம்மையே புகழ்ந்து இச்சை பேசினும். உணவு உண்ண முன் பாட வேண்டிய பதிகம் அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம். சுந்தரர் வாழ்ந்த ஊர் திருவாரூர். சுந்தரர் செய்த தொண்டு எது? சிவனடியார்களை உபசரிப்பதை தமது கடமையாக கொண்டனர். சுந்தரர் சுந்தரர் எந்த விழாக்கு பொன் இல்லையென வருந்தினர்? பங்குனி உத்தரவு விழாக்கு. திருநீறு அணியும் திசைகள் எவை? வடக்கு, கிழக்கு. திருநீற்றை அணையும் அணியும் கை எது? வலது கை. வலது கைகளின் நடு மூன்று விரல்களும். திருநீறு அணியும் போது கூற வேண்டியது எது? சிவ சிவ. பையவே சென்று பாண்டியற்காகவே என பாடியவர் யார்? திருஞான சம்பந்தர். மருநீக்கியாரின் தமக்கையார் யார்? திலகவதியார். சிவசின்னம் என்றால் என்ன? சிவனை குறிக்கும் அடையாளம் சிவசின்னங்கள் எனப்படும். சிவசின்னங்கள் ரெண்டு தருக. விபூதி, உருத்திராக்கம். பொல்லா பிள்ளையார் என்றால் என்ன? உளியால் செதுக்கப்படாது இயற்கையாக தோன்றிய பிள்ளையார். பெரிய புராணத்தை பாடியவர் சேக்கிழார். காளிங்கனின் கர்வத்தை அடக்கியவர் யார்? கண்ணன்.
கந்தசஷ்டி விரதத்தின் இறுதி நாள் இடம்பெறுவது சூரன் போர். முருகனின் கொடி சேவல். முருகனின் வாகனம் மயில். பிள்ளையாரின் வாகனம் எலி. திரு திலகவதியார் நாவுக்கரசரை எந்த ஆலயத்திற்கு அழைத்துச் சென்றார்? திருவதிகை வீரட்டானேஸ்வரம். கந்தசஷ்டி விரதம் எத்தனை நாட்கள் அனுஷ்டிக்கப்படுகிறது? ஆறு நாட்கள். நவராத்திரி எத்தனை நாட்கள் அனுஷ்டிக்கப்படுகிறது? ஒன்பது நாட்கள். ஏடு தொடக்கல் என்றால் என்ன? ஒரு பிள்ளை முதன் முதலாக கற்க ஆரம்பித்தல் ஏடு தொடக்குதல் எனப்படும். ஏடு தொடக்குதலின் மறுபெயர் எது? வித்தியாரம்பம். ஏடு தொடக்க கூடியவர்கள் யார்? மூத்தார், பெரியோர், குரு, அதிபர். எல்லோருக்கும் உயர்வை தர வல்ல செல்வம் எது? கல்வி. நவராத்திரியின் பத்தாம் நாள் கொண்டாடுவது எது? விஜயதசமி. கல்வி தெய்வம் எது? சரஸ்வதி. செல்வத்தை தரும் தெய்வம் எது? இலக்குமி. வீரத்தை தரும் தெய்வம் எது? துர்க்கை. திருக்கோணேஸ்வரம் எந்த நகரில் உள்ளது? திருகோணமலை. நன்றி.